அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக சௌபான் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி தாரமி என்ற நூலிலே இரண்டாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி நான்காவது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒருவர் மரணமாகக்கூடிய நேரத்தில் மூன்று காரியங்களை விட்டும் அவர் விலகியவராக மரணமாவாரேயானால் நிச்சயமாக அவர் சுவர்க்கம் செல்வார். இறக்கிற தருவாயில அந்த மூன்று காரியங்களை விட்டும் அவர் நீங்கி இருக்க வேண்டும். அந்த மூன்று காரியங்களை அவர் செய்திருக்க கூடாது. அப்படி செய்யாமல் இறந்தால் அல்லாஹு நாடினால் அவர் சுவர்க்கத்தை பெற்றுக்கொள்வார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸிலே குறிப்பிடுகிறார்கள். அந்த மூன்று காரியங்கள் என்ன? அந்த ஹதீஸை நாம் திறந்து பார்க்கின்றோம். மினல் கிபிரி வல் குலூலி வத்தைனி அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அந்த மூன்று காரியங்களில் ஒன்று, அதாவது பெருமை. பெருமை இல்லாமல் ஒருவர் இறந்தால், வல் குலூலி பிறரை மற்றவர்களை ஏமாற்றாமல் அவர் இறந்தால், வத்தைனி வாங்கிய கடனை திருப்பி கொடுக்காமல் திருப்பி கொடுத்துவிட்டு இறந்தால், அவருடைய வாழ்க்கையில பெருமையும் இல்லை, யாரையும் எப்பொழுதும் ஏமாற்றவும் இல்லை, வாங்கிய கடனையும் திருப்பி கொடுத்துட்டாரு. இந்த நிலையில் அவர் இறப்பாரேயானால் நிச்சயமாக அவர் சுவர்க்கம் செல்வார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த மூன்று காரியங்கள்ல முதலாவது காரியம் பெருமை. பெருமை என்பது உலகத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ஏக இறைவனாகிய அல்லாவிற்கு மட்டும்தான் அது சொந்தம். மனிதர்கள்ல யாரும் பெருமை அடிப்பது எப்பொழுதும் அவர்களுக்கு ஆகுமான காரியம் அல்ல.
யாருடைய உள்ளத்துல அணு அளவு பெருமை இருக்குமோ அவர் சுவர்க்கத்தின் வாடகை கூட நுகரமாட்டார் என்று முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஒரு ஹதீஸை நாம் திறந்து பார்க்கின்றோம். அப்துல்லாஹி இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹுமா அறிவிக்கக்கூடிய செய்தி முஸ்லிம் என்ற நூலிலே தொண்ணூத்தி ஓராவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன்கான ஃபீ கல்பிஹி மிஸ்காலு தர்ரத்தின் மின் கிபரின், ஒருவருடைய உள்ளத்திலே அணு அளவு பெருமை இருக்குமானால் அவர் நிச்சயமாக லா யதுகுலுல் ஜன்னா, சுவர்க்கத்திலே நுழையவே மாட்டார் என்று சொன்னார்கள். உடனே ஒரு நபித்தோழர் கேட்கின்றார், யா ரசூலல்லாஹ், இன்னர் ரஜுல யுஹிப்பு ஐ யகூன சௌபுஹு ஹசனன் வ நஅலுஹு ஹசனத்தன், தன்னுடைய ஆடை அழகாக இருக்க வேண்டும், காலில் அணிந்திருக்கின்ற காலணி அழகாக இருக்க வேண்டும் என்று ஒரு மனிதர் பிரியப்படுகின்றார். என்னுடைய ட்ரெஸ் நல்லா இருக்கணும், என்னுடைய சப்பல் நல்லா இருக்கணும், என்னுடைய வாகனம் நல்லா இருக்கணும், நான் கட்டுகின்ற வீடு அழகாக இருக்க வேண்டும், இப்படியெல்லாம் அவர் பிரியப்படுகின்றாரே, அவ இவரும் சுவர்க்கத்திற்கு செல்ல முடியாதா அப்படிங்கிற கோணத்துல ஒரு நபித்தோழர் கேட்கின்றார். அப்பதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னல்லாஹ ஜமீலுன், நிச்சயமாக ஏக இறைவனாக இருக்கக்கூடிய அல்லாஹு அழகானவன், யுஹிப்புல் ஜமால, அழகை அவன் பிரியப்படுகின்றான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு, பெருமை என்றால் என்ன தெரியுமா? பெருமை என்று சொன்னால் பத்தருல் ஹக்கி வகம்துன் நாசி, இந்த ரெண்டு தன்மைகளும் யாருடைய உள்ளத்துல இருக்குதோ அவர்தான் பெருமைப்படக்கூடியவர். என்ன ரெண்டு தன்மை? அதாவது பத்தருல் ஹக்கி, உண்மையை ஏற்க மறுத்தல், சத்தியத்தை ஏற்க மறுத்தல். சத்தியத்தை சொல்லும் பொழுது அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஒருவர் வாயிலிருந்து உண்மை வருகிறதா, ஹக்கு வருகிறதா, அந்த ஹக்கை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இவர் சொல்லி நான் என்ன கேட்கிறது? நபிமார்கள் ஏகத்துவ பிரச்சாரம் செய்யும் பொழுது இறை மறுப்பாளர்கள் சொன்ன வார்த்தை என்ன? இவர் சொல்லி நாங்க என்ன கேட்கிறது? இவர்கிட்ட பணம் இருக்கிறதா, அந்தஸ்து இருக்கிறதா, சொத்து சுகங்கள் இருக்கிறதா? இவர் சொல்லி ஒன்று நாங்க கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்படி யார் ஹக்கை மறுக்கிறார்களோ அவர்களின் உள்ளத்தில் பெருமை இருக்கிறது என்பது அடையாளம். வகம்துன் நாசி, மக்களை கேவலமாக கருதுவது.
நான் படித்தவன், அவன் படிக்காதவன். நான் போட்டிருக்கிறதா உண்மையான நல்ல விலை உயர்ந்த ஆடை, அவங்க போட்டிருக்கலாம் ஆடையே இல்லை. நான் போட்டிருக்கிற செருப்பு தான் நல்ல செருப்பு, அவங்க போட்டிருக்கிற செருப்பே இல்லை. இப்படி மக்களை யார் கேவலமாக கருதுகிறார்களோ அவர்களின் உள்ளங்களிலும் பெருமை இருக்கிறது என்று அறிய முடிகிறது. அப்ப நம்ம ட்ரெஸ்ஸு நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது தவறல்ல. அடுத்தவர்கள் போட்டிருக்கின்ற ஆடையை கேவலமாக கருதுவது கூட. நாம் அணிந்திருக்கின்ற சப்பல், காலணி அழகாக இருக்க வேண்டும் என்று எண்ணுவது தவறல்ல. அடுத்தவர்கள் அணிந்திருக்கின்ற காலணியை கேவலமாக கருதுவது கூட. சரி, ஒரு ஒருத்தருடைய உள்ளத்துல பெருமை இருக்குன்னு வச்சுக்கிருவோம். அந்த பெருமையை அகற்ற வேண்டுமானால் அதற்கு மார்க்கம் என்ன சொல்லுகிறது? முஸ்லீம்களை கண்டால் நீ முந்தி சலாம் சொல்ல வேண்டும். நாம படிச்சவன், அவன் பாமரன், நான் பணக்காரன், அவன் ஏழை, நான் பெரிய பதவியில் இருக்கிறேன், அவர் சாதாரண ஒரு ஊழியர், இவருக்கு என்ன நான் சலாம் சொல்றது அப்படிங்கிற எண்ணம் வந்தால் அந்த உள்ளத்தில் பெருமை இருக்கிறது. அவர் என்னதான் தொழுதாலும், என்னதான் நோன்பு வைத்தாலும், என்னதான் ஹஜ்ஜி செய்தாலும், என்னதான் உறவுகளை சேர்ந்து நல்லறங்களை செய்தாலும் பெருமை சுவர்க்கத்தை விட்டும் தடுத்துவிடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். அப்ப நம்ம பார்க்கிற முஸ்லீம்களை எல்லாம் முந்தி கொண்டு அஸ்ஸலாமு அலைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் சலாம் சொல்லுவோமேயானால் இந்த உள்ளத்தில் உள்ள பெருமை நிச்சயமாக வெளியேறிவிடும் என்பதையும் இந்த மார்க்கம் சொல்லி காட்டுகிறது. அப்ப பெருமை இல்லாமல் இறந்தால் அவர் சுவர்க்கம் செல்வார். ரெண்டாவது என்ன தெரியுமா? அல் குலூல், ஏமாற்றுதல், வாக்குக்கு மாறு செய்தல். ஒருத்தர்ட்ட ஒரு பணம் வாங்கிட்டு கொடுக்காம ஏமாத்திருந்தது, ஒரு வாக்கை கொடுத்து விட்டு வாக்கை நிறைவேற்றாமல் இருப்பது, வருவதாக சொல்லிவிட்டு வராமல் சென்று விடுவது, இந்த மாதிரி ஏமாற்றுக்காரர்கள் சுவர்க்கம் செல்ல முடியாது. மூன்றாவது தைன், கடன் வாங்கி அதை திருப்பி கொடுப்பதற்கு சக்தி இருந்தும் திருப்பி கொடுக்காமல் அல்லது திருப்பி கொடுப்பதற்கு முயற்சி செய்யாமல் யார் இறந்து விட்டார்களோ கடன் கொடுத்தவர் மன்னித்தாலேயே தவிர இவருடைய பாவத்தை அல்லாஹ் மன்னிக்கவே மாட்டான்.
அல்லாஹ்வுடைய பாதையில போர் செய்து வீர தியாகிகளாக மரணமாகி விடுகின்றார்களே, அவர்கள் செய்த எல்லா பாவங்களையும் மன்னிப்பதற்கு தயாராக இருக்கக்கூடிய ரப்பு கடனை மாத்திரம் மன்னிக்க மாட்டான். இல்ல தைன், கடனை தவிர என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். நீங்க எத்தனை பேர் கடனை வாங்கி ஏமாத்திருந்தாங்க தெரியுமா? கடைகளில் ஜாமான் வாங்குறது, ராத்திரி கொண்டு வந்து நான் பணத்தை தரம்பாங்க. பல இரவுகள் கடந்து விடும். பல இரவுகள் மாத்திரமல்ல, பல வாரங்கள், பல மாதங்கள், பல ஆண்டுகள் கடந்துவிடும். ஆயிரக்கணக்கான ரூபாய்களுக்கு பொருள்களை வாங்கிவிட்டு அடுத்த வினாடி நான் பணம் தாரேன்னு சொல்லிட்டு போறவங்க தான் திரும்ப அந்த கடைக்கு வர்றதே இல்லை. இப்படி கடனை வாங்கி கொடுக்காமல் ஏமாற்றினால் அவர் என்னதான் நல்லறங்கள் செய்தாலும் கூட அவர் சுவர்க்கம் செல்ல முடியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடன் விஷயமாக வன்மையாக கண்டித்தார்கள். கடனாளியாக ஒருவர் இறந்துவிட்டால் அவர் கடனுக்கு யாரும் பொறுப்பேற்கவில்லை என்றால் அந்த ஜனாசாவிற்கு நான் தொழுகை நடத்த மாட்டேன், உங்கள் தோழருக்கு நீங்கள் தொழுகை நடத்த நடத்தி அடக்கம் செய்யுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள் என்றால், கொடுத்த வாக்கை நிறைவேற்றாமல் இருப்பது, வாங்கிய பணத்தை திருப்பி கொடுக்காமல் இருப்பது எவ்வளவு பெரிய குற்றம், எண்ணி பார்க்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கடன் வாங்கும் பொழுதே திருப்பி கொடுக்கின்ற எண்ணத்தோடு வாங்க வேண்டும். லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ரூபாய்களை கடன் வாங்கினாலும் அதை கடனை அடைக்கின்ற ஒரு வசதி வாய்ப்பை அல்லாஹ் நிச்சயமாக ஏற்படுத்துவான். ஆனா நூறு ரூபா அல்லது பத்து ரூபா கடன் வாங்கும் பொழுது திருப்பி கொடுக்கக்கூடாதுங்கிற எண்ணத்துல ஒருத்தன் வாங்கினால் அந்த சாதாரண ஒரு பத்து ரூபாயை கூட திருப்பி கொடுக்கின்ற அளவிற்கு அவனுக்கு அல்லாஹ் ஒரு வசதியை கொடுக்க மாட்டான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். எனவே எத்தனையோ பாவங்கள், அதில் குறிப்பாக மூன்று குற்றங்கள். ஒன்று பெருமை, அது ஆகவே ஆகாது. சாதாரண ஒரு விந்து துளியின் மூலமாக நாம் பிறந்தோம். இறந்த பின்னால் ஒரு ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம் தான் அந்த உடம்பு தாக்கு பிடிக்கும். அதற்கு பின்னால் பிணவாடை என்று சொல்கின்றார்களே, அதற்கு நிகரான ஒரு துர்வாடை உலகத்தில் கிடையாது. உயிர் வாழுகின்ற காலத்தில் நம்முடைய உடம்பிலே அசுத்தத்தை நாம் சுமந்து கொண்டு வாழ்கின்றோம். நமக்கு என்ன பெருமை இருக்கிறது?
பணிந்து சென்றால் என்ன? யார் அல்லாவிற்காக பணிந்து செல்வாரோ அல்லாஹ் அவரை சமுதாயத்தில் உயர்த்தி காட்டுவான். பெருமை அடித்தால் யார் பெருமை அடிக்கிறார்களோ, கண்ணியத்தை தேடுகிறார்களோ அவர் என்னோடு சண்டையிடுகின்றார். அல்கை துகுஃபின்னார், அவரை நான் நரகத்தில் தூக்கி போடுவேன் அல்லாஹு சொல்வதாக நபிசல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். அல்லாஹ்விற்கு கீழாடையும் மேலாடையும் போன்றது பெருமை என்பதும் கண்ணியம் என்பதும். பெருமையை தேடி நாம் செல்வது கூடாது, கண்ணியத்தை தேடி நாம் அலைவது கூடாது. பெருமையும் கண்ணியமும் நம்மை தேடி வர வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறுபத்தி மூன்று ஆண்டுகளிலே நாற்பது ஆண்டுகள் தவிர்த்து இருபத்தி மூன்று ஆண்டுகள் இறை தூதராக இந்த சமுதாயத்திற்கு ஒரு ஆட்சி தலைவராக வாழ்ந்தார்களே, அந்த இருபத்தி மூன்று ஆண்டு கால ஆட்சியில் ஒரு செகண்ட் ஒரு வினாடி பெருமையை தேடியிருப்பார்களா? கண்ணியத்தை தேடியிருப்பார்களா? ஆனால் அவர்களை தேடி பெருமை வந்தது, கண்ணியம் வந்தது. அதனால்தான் அந்த பெருமையும் கண்ணியமும் இன்றைக்கும் நிலைத்து நிற்கிறது. இன்ஷா அல்லாஹ் உலகம் உள்ளளவும் உலகம் அழிந்த பின்னாலும் பெருமானாருக்கு அந்த பெருமையும் கண்ணியமும் நிச்சயமாக இருக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. நாம் பெருமையை தேடினால் ஒரு மேடையில பெருமையா இருக்கும், அவ்வளவுதான். என்னைக்கு அந்த பெருமையை புடுங்குவாங்கன்னு தெரியாது. கண்ணியத்தை தேடி சென்றால் கண்ணியம் கிடைக்கும். ஆனால் அந்த கண்ணியம் என்றைக்கு பறிக்கப்படும் என்பது நமக்கு தெரியாது. நம்மை கண்ணியப்படுத்தியவர்களே நம்மை கேவலப்படுத்துவார்கள், நம்மை பெருமைப்படுத்தியவர்கள் சிறுமைப்படுத்துவார்கள். ஆனால் இறைவனுடைய புறத்திலிருந்து நமக்கு கண்ணியம் பெருமை கிடைக்குமானால் அது நிரந்தரம். யாரும் அதை பறிக்கவும் முடியாது, அதை பிடுங்கவும் முடியாது என்பதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. பெருமையை விட்டும் அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேட வேண்டும். யாரையும் ஏமாற்றாத வாழ்க்கை நாம் வாழ வேண்டும். கடன் வாங்கலாம், கடன் கொடுக்கலாம், தப்பே கிடையாது. வாங்கிய கடனை திருப்பி கொடுக்க வேண்டும். எல்லாம் அல்ல இறைவன் இந்த மூன்று தன்மைகளில் பெருமை விட்டும் நம்மை பாதுகாத்து, ஏமாற்றுதலை விட்டும் பாதுகாத்து, வாங்கிய கடனை திருப்பி கொடுக்கின்ற அளவிற்கு நல்ல வசதி வாய்ப்புகளை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.